ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. கோடைக்கால வெப்பத்தின் தாக்குதல் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த காலகட்டத்தில் வேலை, பணம், தூக்கம்னு ஓடிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வெப்ப தாக்குதலுக்கு ஏற்ப நமது உடலை குளிர்ச்சியாகக்கூடிய இயற்கை பானமான பதநீரை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோடை காலத்தில் சிறுநீர் பிரச்சனை, எரிச்சல், வலி போன்றவை தடுக்கும் திறன் கொண்டது. உடல் எடை குறைவு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கும் இந்த பதநீரை குடிக்கலாம். பதநீரை தொடர்ந்து குடித்து வந்தால் மலச்சிக்கல் தீரும். உடல் வீக்கம், வயிறு மற்றும் குடல் சம்பந்தமான பிரச்சனையும் சரிப்படுத்தும். பெண்களுக்கு பாடாப்படுத்தும் இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் சரி செய்யும். மாதவிடாய் பிரச்சனைகளையும் தீர்க்க உதவும். சுண்ணாம்பு சேர்க்கப்படுவதால் இதில் உள்ள கால்சியம் எலும்பு தொடர்பான பிரச்சனையும் ஏற்படாமல் தடுக்கும். பதநீரை தொடர்ந்து 48 நாட்கள் குடித்து வந்தால் மேக நோய்கள் குணமாகும். எலும்பு தேய்மானம் மற்றும் எலும்பு சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோடைக்கால சம்பந்தமான வீடியோ பார்க்கணும்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.